வணக்கம். நேற்று பிக் பாஸில் திவாகர் கேமரா முன்னாடி பேசிகிட்டு இருப்பார், ரீல்ஸ் பண்ணுற மாதிரி. அப்போ பின்னாடி இருந்து யா- என்ன பண்ணுவாங்கன்னா, ஆம், கமருதீன், பிரவீன், அப்புறம் இந்த இவர் வி வினோத் மூணு பேரும் சேர்ந்து அவரை வந்து நக்கல் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. அவரும் எதுவுமே கண்டுக்கிடாம வந்துருவார். உள்ளே வந்துட்டு நீங்கள் நீங்கள் வந்து பின்னாடி இருந்து நக்கல் பண்ணீங்கன்னா உள்ளே வந்து சொல்லுவார். சொன்னோன்னே நாங்கள் எங்கள் பாட்டுக்கு வேலையை நாங்கள் விளாண்டுட்டு இருந்தோம், நீங்கள் ஏன் அதை பேசுகிறீங்க? அதாவது பிரவீன் வந்து ஒரு கேப்டன், கேப்டனாக இருந்து என்ன பண்ணணுமோ அதை வந்து அவர் பண்ணலை. கேப்டனாக இருந்தால் ரெண்டு சைடும் என்னமோ அதை தான் பார்க்கணும். ஆனால் இவரே கூட சேர்ந்துக்கிட்டு கேமரா முன்னாடி போயிட்டு எங்களால் தாங்க முடியல அப்படின்னா அவர் ஒரு ஓரமாக தான் பண்ணிகிட்டு இருந்தார். இவங்க இவங்க பாட்டுக்கு இவங்க வேலையை பார்த்துட்டு இருந்தால் பிரச்சனை கிடையாது. அவரே நோண்டி விட்டுக்கிட்டு சீண்டி விட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் அவர் வந்து அப்படி பேசிட்டார் இப்படி பேசினா அவரை வந்து பேச வைக்கிறதே இவங்க தான் பண்ணுறாங்க. ஆனால் வந்து வெளியில் காட்டுறது எப்படின்னா அவர் வந்து இப்படி பண்ணுறாரு அப்படி பண்ணுறாருங்கிற மாதிரி வெளியில் காமிச்சிடுறாங்க. நேற்று அந்த மாதிரி தான் நடந்துச்சு. பின்னாடி இருந்து பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு இவர் உள்ளே வந்து கேட்ட உடனே நான் அதெல்லாம் நாங்கள் பண்ணலையே, நாங்கள் பாட்டுக்கு விளாண்டுது, இதுதான் தப்பு அப்படி இப்படின்னுட்டு அப்படியே பேச்சு மழுப்பிட்டாங்க. இவரும் சரி அப்புறம் விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் திரும்ப ஒரு கேமரா முன்னாடி வந்துட்டு கலையரசன் இருக்காரு, ரெண்டு பேரும் வந்து வந்து ரீல்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போது பிரவீன் வந்து வந்துட்டார். வந்துட்டு வந்து நீங்கள் யூனிஃபார்ம் போடல, சட்டையை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு இதாக்குனாரு. சரி, சட்டையை போடலை, சட்டையை கலத்தாதீங்க அப்படிங்கிறது அது ஒரு நியாயமான இதாக தான் சொல்கிறாங்கன்னு வைங்களேன். அதுவுமே அவர் ஓரமாக நின்று அவர் பாட்டுக்கு அந்த வீட்டில் யாருமே அப்படி இல்லையா, இவர் ம இவர் மட்டும்தான் இதுங்கிற மாதிரி அவரை ஒரு மாதிரி டார்கெட் பண்ணுற மாதிரியே பண்ணுறாங்க. இவரும் வந்து அதை புரிஞ்சுக்கிட மாட்டேங்காரு. நம்ம எங்கே என் எங் எப்படி எங்கே இருக்கோம் என்ன இதுங்கிறது வந்து வார்த்தையை விடுறாரு. தேவையில்லாத விஷயங்கள் வந்து நிறைய பேசுகிறாரு. அதுக்காண்டி ஒருத்தவங்களை வந்து ஒயாமல் சீண்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி தான் உள்ளே நடந்துகிட்டு இருக்கு. அவரை வந்து பேச வைக்கிறாங்க, ஆனால் வெளியில் அவங்க பேசுகிற மாதிரி காமிச்சுக்கிறாங்க. அப்புறம் நியாயமாக பேசுகிற கனியக்கா வந்துட்டாங்க. அப்போ என்ன நடந்துச்சுன்னா, வினோத் பிரவீன் போய் கேமராவை மூடிட்டு இவரை தள்ளி விட்டுருப்பார். முதல்ல டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். முதல்ல இவரை தள்ளி விட்டோன்னே இவர் வந்து திரும்ப அவரை வினோத் பிரவீனை வந்து தள்ளி விட்டுருவார். தள்ளி விட்டோன்னே கையில் அடிபட்டுட்டு அவர் வந்து என்ன பண்ணினாருங்கிறத வெளியில் சொல்லலை. இவர் வந்து சட்டையை கலத்திட்டு இது பண்ணுறாரு, அது பண்ணட்டுமே, ஆனால் ஒரு கேப்டனாக இருந்தாலும் கேமராவை மூடிட்டு அப்படி ஒருத்தவங்களை தள்ளி விடலாமா, அது தப்பு தானே. முதல்ல அவர் தான் பண்ணுவார். அதுக்கப்புறம் தான் இவர் வந்து தள்ளி விட்டோன்னே கையில் அடிபட்டுட்டோன்னே கனியக்கா நாங்களாம் இருக்கோம், எங்களுக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கும்ல, நீங்கள் இப்படி பண்ணுனா இதெல்லாம் தப்புன்னு சொன்ன உடனே அப்போ கனியக்கா கிட்ட இவர் கேட்பார். அப்போ இவர் வந்து கேப்டன் வந்து தள்ளி விடலாமா, கேமராவை மூடலாமா, இதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்னு கேட்க போனால் எல்லாரும் வந்து இவங்ககிட்ட திவாகர்கிட்ட இதுங்கிற உடனே பிரவீன் வந்து நீங்கள் வாங்க இந்த சக்கரத்தில் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நிற்க வச்சுட்டு இந்த பக்கம் இருந்துட்டு கமருதீனும் இந்த அந்த அந்த சைடு உட்காந்துட்டு அந்த சைடு நின்றுட்டு கானா கானா வினோத்தும் ஒரு மாதிரி பின்னாடி முன்னாடி நின்றுட்டு அவரை இது பண்ணுற மாதிரி டான்ஸ் ஆடி அதை வந்து அவர் அவர் வந்து நான்லாம் நிற்க மாட்டேன் அப்படின்னு போனால் உடனே இவர் வந்து கெட்டவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேப்டன் என்ன பண்ணணுமோ அதை பண்ணலை. இவங்க கூட சேர்ந்துக்கிட்டு கூட்டணியாக உட்காந்து பேசுறது, ஒருத்தரை எப்படி இது பண்ணலாம் அப்படின்னு பேசுகிற இதெல்லாம் ரொம்ப தப்பு. பண்ணிட்டு அவர் போனதுக்கப்புறம் இதை யாருமே பார்க்கல, ஆளாளுக்கு வந்துட்டாங்க இவர் திவாகரை இது பண்ணுறதுக்கு, நீங்கள் பண்ணது தப்பு, நீங்கள் பண்ணது தப்பு அப்படின்ட்டு. அப்போ இவர் வந்து சொல்கிறாரு, நான் நான் கேமராவை மூடுனது தப்பு தப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு கேப்டன்னா பொதுவாக பேசணும், ஆனால் அவர் வந்து அப்படி இல்லை, ஃப்ரெண்டுங்கிறதுக்காண்டி பேசுகிறாங்கன்னா அதை யாருமே கேட்குறதே இல்லை. அப்போ பார்வதி வந்து இதில் நியாயமாக கேட்டாங்க. பார்வதி வந்து ஆமாம் இது வந்து சட்டையை கலத்தி போட்டுட்டு பண்ணக்கூடாதுன்னா அவர் ஓரமாக நின்று தானே பண்ணுறாரு, அதில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்வதி வந்து பேசுகிறாரு இவர் திவாகருக்காண்டி. உடனே எஃப்சி எஃப்ஜே அதுக்கு மேலே நான் அப்படி தான் பேசுவேன், உன்னை வந்து நான் வெளியே போனாலும் பரவாயில்ல, உன்னை வந்து வெட்டி போட்டுட்டு போயிடுவேன், அந்த மாதிரி குத்தி போட்டுட்டு போயிடுவேன், இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க. இது வந்து எப்படின்னா இந்த சீசன் எப்படின்னா ஆகும் மோசம், எதுக்கு எடுத்தாலும் வெட்டுவேன் குத்துவேன். முதல்லையே இந்த மாதிரி பேசும்போது கரெக்டாக வந்து வான் பண்ணி விட்டுருந்தா அந்த அளவுக்கு பேச மாட்டாங்க. ஏதோ சண்டை போட்டால் தான் நம்ம வெளியில் தெரியுங்கிற மாதிரி ஒன்றும் இல்லாத விஷயத்துக்குலாம் இவங்க அப்படியே ரொம்ப இது பண்ணுறது. ஒரு ஒரு சின்ன சண்டையை கூட எந்த சீசன்லையுமே இப்படி கிடையாது. டாஸ்க் நேரத்தில் சண்டை வரும், அது சண்டை போடுவாங்க, நடக்கும். இங்கே எடுத்ததுக்கும் சண்டை, எதுக்கு எடுத்தாலும் சண்டைன்ட்டு ஒருத்தரை டார்கெட் பண்ணியே அவரை வச்சு எல்லாரும் சண்டை போடுறாங்க. இது வந்து எப்படின்னா கேப்டன் வந்து எல்லாத்தையுமே கேட்கணும். ஆனால் கேப்டன் வந்து எப்படின்னா அவருக்கு ஃப்ரெண்டுங்கிறதுனால இவரை வந்து இது பண்ணுறது அந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இது உள்ள தெரியாமல் சபரி எஃப்ஜே சபரி வந்து தி திவாகரை வந்து பேசுகிறாங்க. சபரியும் விக்ர இது இத்தனைக்கும் விக்ரம் வந்து பார்த்துட்டு தான் இருக்காரு என்ன நடக்குன்னு சொல்லி. விக்ரமும் ஆரோரமும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அப்போ கூட சுபிக்ஷாவும் சாரி சுபிக்ஷாவும் பார்த்துட்டு தான் இருக்காங்க இவங்க பண்ணுறதெல்லாம். அப்போ அதில் வந்து பேசணும். அவர் வந்து இப்போ சொல்கிறாரு. ஆனால் விக்ரம் வந்து நீங்கள் அமைதியாக இருங்கன்னு சபரியும் விக்ரமும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே எஃப்சி அங்கே வந்துட்டாங்க, அவரை உட்காந்து பேச வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. அதாவது ஒருத்தர் வந்து சண்டை போட்டாங்கன்னா உடனே அந்த இவர்கிட்ட ஒருத்தர் சண்டைன்னா யார்கிட்டையும் பேசக்கூடாது, அந்த மாதிரி ஒதுக்கி வைக்கணுங்கிற மாதிரி எதிர்பார்க்காங்க. எஃப்சே எஃப்ஜே ஒரு பாட்டுக்கு இருந்து கத்துறாரு. இப்போ எல்லாமே இப்போ ஒன்று தப்புன்னா, ஆனால் பார்வதி வந்து இதில் வந்து கேட்டாங்க. பார்வதி என்ன நோக்கத்துக்கு கேட்டாங்கங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் அவங்க வந்து ஒரு கேம் பிளே தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கேட்டது வந்து நல்லா இருந்துச்சு. எல்லாத்துக்கும் ஒரே இதாக தானே இருக்கணும், கேட்டது நல்லா இருந்துச்சு. இவர் பண்ணினது தப்புன்னா பிரவீன் வந்து கமருதீன் வந்து சட்டையை போட்டு கலத்தி போட்டுட்டு ஒரு நேரம் நின்னாரு. அப்போ திவாகர் பண்ணினது தப்புன்னா இவங்களும் தப்பு தானே. இதுல எத்தனை பொம்பளைங்க இருக்காங்க, ஏன் இதே நியாயம் பேசுற கனியக்கா அன்னைக்கு வந்து கமருதீன் கிட்ட ஏன் கேட்கல? இப்போ திவாகரை சொல்றாங்களா எங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கு, நீங்க வந்து இப்படி சட்டையை கலத்தி போட்டுலாம் இது பண்றதுன்ட்டு. இன்னைக்கு திவாகர் கிட்ட பேசுற க கனியக்கா அன்னைக்கு ஏன் கமருதீனை ஒண்ணு சொல்ல? அதாவது கமருதீன்னா அவங்க ஃப்ரெண்டு. யா ஒருத்தவங்களை வந்து பிடிக்கலை அப்படின்னா அவங்கள எந்த அளவுக்கு இது பண்ணணும் அப்படிங்கிறத அழகா ஒரு ஒரு காமெடியாக இருந்தால் எப்படி ஒருத்தவங்க சண்டைக்கு போகிறவங்க, இதே இது கமருதீன்கிட்ட யாரும் போக முடியுமா, அவர் வந்து திரும்ப பேசிடுவாருங்கிறது. இதே திவாகர்னா யாருனாலும் அடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதில் எல்லாருமே இப்போ பேசுகிற கனியக்கா அன்னைக்கு கமருதீன் கிட்ட பேசல, இப்போ இவர் சட்டையை போட்டு விட்டுறதா அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குதான். ம் இதெல்லாம் என்ன நியாயம்? அதாவது கேப்டனாக இருக்கிறவர் பின்னாடி தான் நிற்காரு, கேப்டனாக இருக்கிறவர் அப்போ கூட கேட்கலையே. அப்போ திவாகர்னா ஒரு நியாயம், அவர் ஃப்ரெண்டுன்னா ஒரு நியாயமா, கமருதீன்னா? இதெல்லாம் ரொம்ப தப்பு. ஆனால் ரொம்ப ஒருத்தரை வந்து டார்ச்சர் பண்ணுற மாதிரி ஒரு இது உள்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆக மோசமான சீசன் இதான், எந்த சீசன்லையும் இல்லாத அளவுக்கு சும்மா எடுத்ததுக்கு சண்டை, தேவையில்லாத சண்டை, ஒருத்தர் எந்த அளவுக்கு பண்ணணுங்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உள்ள நிறைய நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் இவர் விஜய் சேதுபதி கேட்பாரா? அதையும் மேட்டாக விட்டுட்டு போயிடுவார். இது வாரம் வாரம் தொடர்றது தான். கரெக்டாக ஆன் பண்ணி விட்டுருந்தாங்கன்னா, அதாவது என்ன எப்படின்னா இவங்க ரெண்டு பேருமே வந்து சும்மா அப்படி நாங்கள் டான்ஸ் ஆடணும் அப்படியே அவரை இது பண்ணி விட்டுட்டு அவர் வாயாலேயே பேச வச்சு அவர் தான் பண்ணினாருங்கிற மாதிரி கொண்டு வராங்க. இதெல்லாம் ரொம்ப தப்பு. வந்து விஜய் சேதுபதி கேட்டால் நல்லாயிருக்கும். பார்ப்போம் என்ன நடக்குன்னு. ஆனால் எல்லாரும் இவரும் நிறைய வார்த்தை விடுறாரு திவாகரும். ஆனால் திவாகரை வந்து பேச வைக்கிறது இவங்க தான். அவர் அமைதியாக ஒரு சில நேரம் இருக்க தான் செய்கிறாரு. இவங்க பண்ணுற இதில் வந்து அவர் வார்த்தையை விடுறாரு, அதுவும் ரொம்ப தப்பு தான். இவரும் கொஞ்சம் கோவத்தை குறைச்சிட்டு யார் என்ன பேசுகிறாங்கன்னு கவனித்து பேசினாருன்னா இவருக்கும் நல்லது. ஆக மொத்தத்தில் என்னன்னா, இந்த வீட்டில் ஒருத்தரை டார்கெட் பண்ணி அவங்கள வந்து கெட்டவங்களாக்கி வெளியே காட்டணுங்கிற மாதிரி ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் உள்ளே நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லாரும் வந்து திவாகர் வெளியில இருந்து பார்க்குறாங்க, திவாகர் இப்படி அப்படின்ட்டு ஒரு கண்ணோட்டத்தில் இருக்காங்க. அப்போ உள்ளே போகும்போது அவர் எது பண்ணாலும் அவங்களுக்கு தப்பாக தெரியுது. எனக்கு திவாகரை பற்றி எதுவுமே தெரியாது. நான் வந்து உள்ளே போனதுக்கப்புறம் தான் அவரை வந்து பார்க்குறேன். எனக்கு பொதுவில் இருந்து பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, ஒருத்தரை வந்து ரொம்ப ஒரு மாதிரி நடத்தி அவரை வந்து கோவப்படுத்தி பேச வைக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. இது இது வந்து விஜய் சேதுபதி கேட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பாவமாக இருக்கவரை பார்க்கயே ஒரு எல்லாருக்கும் வந்து எல்லாருமே ஒருத்தரை போட்டு அடித்து ஒருத்தரை டார்கெட் பண்ணி பிடிக்காதவங்களுக்கு இது வந்து கரெக்டாக இருக்கும். ஆனால் பொதுவில் இருந்து பார்க்குறவங்களுக்கு இது புரியும். இது வந்து இதுதான். நன்றி. உங்களுக்கு எனக்கு மட்டும்தான் அப்படி தோணுதா, இல்லை உங்களுக்கு அப்படி தோணுதா? இதில் எது சரி எது தப்புங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். என்னோட கருத்தை மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். நன்றி.